இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
டைரக்டர் சிவா இயக்கத்துல thala ajith நடிச்சு வெளியாகி வெற்றிகரமா ஓடிட்டு இருக்க படம் தான் viswasam. படத்தோட முதல் பாகம் சுமார்னாலும் ரெண்டாவது பாகம் ரசிகர்களோட தேவையை பூர்த்தி செஞ்சிருக்கு. சிவா அஜித் கூட்டணியில உருவான விவேகம் படம் படு தோல்வி அடைஞ்ச நிலையில viswasam படம் சற்று ஆறுதலாவே இருக்குன்னு சொல்லலாம். பேட்ட படமும் viswasam கூட வெளியாகி ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. ரொம்ப நாள் கழிச்சு பழைய ரஜினிய எங்களால பார்க்க முடியுதுன்னு ரசிகர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில viswasam படத்தோட ஃபர்ஸ்ட் டே தமிழ்நாடு வசூல் விவரம் வெளியாகி இருக்கு. அதுபடி viswasam படம் தமிழ்நாடு ஃபுல்லா வெளியான ஃபர்ஸ்ட் டேல சுமார் பதினாலரை கோடி வரை வசூல் செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல விஜய் நடிப்புல வெளியான சர்க்கார் படம் ஃபர்ஸ்ட் டேலயே சுமார் முப்பது கோடிக்கு மேல வசூல் செஞ்சதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுபடி viswasam படம் சர்க்கார் படத்தோட ஃபர்ஸ்ட் டே வசூல்ல பாதியை கூட வசூல் செய்யலங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், viswasam படம் எவ்வளவு கலெக்ஷனை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கீழ இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.